Hi, hello, welcome back to our channel Anitha Viji. Pakkavadham, முடக்குவாதம், paralysis, stroke அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரியான நரம்பு சம்மந்தப்பட்ட என்ன பிரச்சனையாக இருக்கட்டும், அதற்கான சரியான தீர்வு கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான இடத்த பற்றி தான் இந்த வீடியோவில் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் விருப்பாட்சிபுரம் அப்படிங்கிற ஊரில் பழமனேர் அப்படிங்கிற ஒரு குட்டி கிராமத்தில் தலைமுறை தலைமுறையாக இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் மிகச் சிறப்பான முறையில் தலைமுறை தலைமுறையாக இங்கே ஆயுர்வேதிக் மருந்து கொடுத்துட்டு வராங்கங்க. ரொம்ப முடியாதவங்களுக்கு கார்லேயே கொண்டு போய் கொடுத்துருவாங்க. முடிஞ்சவங்க க்யூவில் நின்று தான் வாங்குவாங்க. இந்த மோகன் ராவ் ஆயுர்வேதிக் சென்டரை நாம் கரெக்டாக தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா அதே ஊர்லேயே பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்கள்லேருந்து நிறைய பேர் வர்றதுனால ஏமாற்று வேலையாக எல்லா இடத்துலையும் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அங்கங்கே வந்து குட்டி குட்டியாக போர்டு இருக்கும். ஆனால் மோகன் ராவ் ஆயுர்வேதிக் சென்டர் எது அப்படின்னு கேட்டு நாம் சரியாக இந்த இடத்துக்கு ரீச் ஆகணுங்க. காலையில் 6 o'clockலாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டம், எப்படி க்யூவில் நின்றுட்டுருக்காங்க பாருங்கள். முடிஞ்சவங்க க்யூவில் வருவாங்க, ரொம்ப முடியாதவங்களுக்கு கார்லேயே கொண்டு போய் அந்த மருந்து வந்து கொடுப்பாங்கங்க. அது லிக்யூட் மாதிரி தான் இருக்கும். அந்த லிக்யூட் ஆயுர்வேதிக் மருந்தை காலையில் ஒரு டம்ளர் வெறும் வயிற்றில் எடுத்துக்கிட்ட அப்புறம் கூடவே ஒரு ஸ்பூன் அரிசி கொடுப்பாங்க, ரேஷன் அரிசி கொடுப்பாங்க. அதை வந்து நல்லா போட்டு மெல்லணுமா. அது எதுக்காக அப்படின்னா இந்த தாடைக்கு வந்து எக்ஸசைஸ் கொடுக்கறதுக்காகவும், அதே சமயத்தில் சில பேருக்கு அந்த மருந்து குடிக்கிறதுனால வாமிட் வருமா, அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகவும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் 2 மணி நேரம் கழித்து திரும்பவும் அதே லிக்யூட் ஆயுர்வேதிக் மருந்து வந்து எடுத்துக்கணும். திரும்பவும் அந்த மாதிரி அரிசி கொடுப்பாங்க, மெல்லணும். இந்த மாதிரி 2 டைம் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து நம்ம போயிடலாங்க. ஸோ அன்றைக்கி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உப்பு இல்லாத கஞ்சி தான் வந்து கொடுக்கணும், வேறு எதுவுமே வந்து சாப்பிடக்கூடாது. அடுத்த நாள்லேருந்து தான் ரொட்டீன் ஃபுட் எடுத்துக்கலாம், உப்பு குறைச்சி தான் யூஸ் பண்ணணும். அப்புறம் தினசரி என்னென்ன மருந்தெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு 15 நாளுக்கு உண்டான மருந்து, அதுக்கப்புறம் க்ரீம், நல்லா மசாஜ் க்ரீமு, இது எல்லாமே வந்து கொடுப்பாங்க. ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக அவங்க என்னென்ன எக்ஸசைஸ் டூல்ஸ்லாம் வாங்க சொல்கிறாங்களோ அது எல்லாமே பார்த்திங்கன்னா நாம் பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த டூல்ஸ் எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சீக்கிரமாக நரம்பு எல்லாத்தையுமே வந்து ஆக்டிவேட் பண்ண வைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் பார்த்திங்கன்னா அதை செக் பண்ணிவிட்டு எப்படியெல்லாம் வந்து அதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன டூல் எங்களுக்கு வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டோமோ அது எல்லா டூல்ஸையும் நாங்கள் வாங்கிட்டு வந்தோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா 2026 பிப்ரவரி 5 அன்னைக்கு ஷூட் பண்ண வீடியோ. அந்த டேட் பிரகாரம் பார்த்திங்கன்னா நாங்கள் 1000 ருபீஸ் வந்து அந்த மருந்துக்காக பே பண்ணியிருந்தோம்.
அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டூல்ஸு மற்ற அவங்க எக்ஸ்ட்ரா 15 நாளுக்கு கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மருந்து இதெல்லாம் சேர்த்து ஒரு 2500 ருபீஸ் வந்து எங்களுக்கு ஆச்சு. ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த டேட்டில் இந்த மாதிரி வந்து சேல் பண்ணிகிட்ருக்குறாங்க. இதுவே பார்த்திங்கன்னா இன்னும் நீங்கள் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி சில பேர் வந்து வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருப்பாங்க. அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மருந்துக்கான விலை வந்து கொஞ்சம் குறைச்சலாக இருக்கும். அதே நேரத்தில் அப்போல்லாம் வந்து ஃபுட்டு ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. அதாவது உப்பு இல்லாத சாதம் வந்து பச்சரிசி சாதம் வந்து கொடுத்தாங்களாம் அப்போல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா புழுங்கல் அரிசி சாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆப்ஷனும் சொல்கிறாங்க, புழுங்கல் அரிசி இல்லை பச்சரிசி எதுவாக இருந்தாலும் வெறும் சாதம் காரம் சேர்க்காம குழ குழன்னு அதில் வந்து உப்பும் சேர்க்கக்கூடாது, அப்படியே வேக வச்சு அதை வந்து சாப்பிட்ணும். அந்த ஒன் டே மருந்து எடுக்கிற அந்த ஒன் டே பார்த்தீங்கன்னா பச்சரிசி இல்லைன்னா அவிச்ச அரிசி, அதாவது புழுங்கல் அரிசி சாதம் உப்பு இல்லாமல் அன்றைக்கி ஃபுல் டே சாப்பிட்டுட்டு அடுத்த நாள்லேருந்து தான் நாம் கொஞ்சம் கொஞ்சம் காரம்லாம் சேர்த்துக்கலாம். அதே நேரத்தில் பிபிலாம் ஹையாக இருக்கவங்க மேக்ஸிமம் உப்பை வந்து அவாய்ட் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சப்போஸ் அவங்க சுகர் பிபின்னு சொல்லிட்டு மற்ற பிரச்சனைகளுக்கு டேப்லெட் எடுக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க அப்படின்னா அது எல்லாமே பார்த்திங்கன்னா அன்னைக்கு ஒரு நாள் தவிர்க்கணும், அடுத்த நாள்லேருந்து ரெகுலராக அவங்க எடுத்துக்கலாம் அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கேன்டீன் இருக்கும். அங்கே அந்த பேஷண்ட்டுக்கு தேவையான ஃபுட்டு ப்ளஸ் அங்கே வரவங்க சாப்பிட்ற மாதிரி ஒரு சில ஃபுட் வந்து கிடைக்கிது ரொம்ப சிம்பிளாக. அப்புறம் அந்த கேன்டீன் பின்னாடி சின்னதாக ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. அதை தவிர்த்து வேறு எங்கேயுமே எதுவுமே இருக்காது. சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த ரொம்ப ஆரோக்கியமான பொருட்களை வந்து சேல் பண்ணின்னு இருப்பாங்க. அதாவது தானிய வகைகள், பயிர் வகைகள், எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த குருணை, கவுனி அரிசி, கொள்ளு, இந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அதே சமயத்தில் நிறைய காய்கறிகள் எல்லாமே வந்து சேல் பண்ணிகிட்ருந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் அந்த சென்டருக்கு பக்கத்தில் ஒரு மாரியம்மன் கோவில் இருந்ததுங்க. அங்கே தை திருவிழா முடிஞ்சிருக்கு. அதனால் பார்த்திங்கன்னா அந்த கோவில் ரொம்ப அலங்காரமாக அழகாக இருந்தது. அதை போய் பார்த்துட்டு நாங்கள் அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு வந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கோவில் திருவிழா முடிஞ்சு அன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டு போல் இருக்குது. அதனால் ஊரெலாம் ஒரே ஜல்லிக்கட்டாக இருந்தது. நிறைய காளைகளை வந்து நாங்கள் பார்த்தோம். அன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த அம்மனுடைய துணையால் கண்டிப்பாக என் அப்பாவுக்கு க்யூர் ஆகிடும் சீக்கிரம் அப்படின்னு நான் நம்புகிறேன். என் அப்பாவுக்கு அந்த மருந்தெல்லாம் கொடுத்துட்டு வரோம் நாங்கள். நல்லபடியாக ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற வகையில், அதே நேரத்தில் தமிழில் நச்சுன்னு ஒரு வீடியோ கூட இல்லை அப்படிங்கிற காரணத்தினால நான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னென்ன உணவு முறைகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நமக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் அட்டாச் பண்ணுறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். பட் சுகர் இருக்கவங்க, ஹை பிபியாக இருக்கவங்க, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பை வந்து குறைச்சிக்கிட்டு சுகர் ஃப்ரீயான உணவுப் பொருட்களை எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ நிச்சயம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான ரெகுலர் வீடியோஸை நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் அனிதா விஜயா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ தான் இந்த மாதிரியான ரெகுலர் வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். டாடா.